பிரவீன் சக்கரவர்த்தி பேசுறதெல்லாம் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய குரல் இல்லை. தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பாக நான் பேசுவதும் எங்களுடைய பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கர், அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, எங்களுடைய தேசத்தின் முகமாக குரலாக இருக்கின்ற எங்கள் தலைவர், ஒப்பற்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். இவர் தொடர்ந்து இப்படி ஏன் பேசுறாருன்னு தெரியல. தொடர்ந்து பேசுறதுக்கு கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தலாம்னு அவர் முயற்சி பண்றாரு. இதை தவிர எனக்கு எந்த கண்டுபிடிப்பும் தெரியல. கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தலாம் ஒரு தனிநபரா முயற்சி பண்றாரு. இது காங்கிரஸ் பேரியக்கத்துடைய குரல் கிடையாது.
கூட்டணி வலுவாக இருக்கக்கூடிய நேரத்தில் தவெக தலைவர் விஜயை பார்த்தது சர்ச்சையா இருந்து அவர் மீது எதுவும் நடவடிக்கை சொல்லிருக்கீங்க?
ஏங்க கொஞ்சம் அமைதியா இருங்க பிளீஸ். தண்டபாணி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் வெளியில இருக்க சொல்லுங்க. சொல்லுங்க.
அதாவது இந்தியா கூட்டணி தமிழகத்தில் வலுவா இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் தவெக தலைவர் விஜய் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி பார்த்தது அதெல்லாமே சர்ச்சையா இருந்தது. அவர் மீது
ஏங்க, அவர் பார்த்தாரா? காங்கிரஸ் பேரியக்கத்தை பொறுத்தவரை இப்பொழுது மட்டுமல்ல, கடந்த கால வரலாறு 140 ஆண்டுகளை கடந்த காங்கிரஸ் பேரியக்கம் ஒருபோதும் கொல்லைப்புற வழியாகவோ பின்புற வழியாகவோ பேச்சுவார்த்தை நடத்தாது. இது தனிநபருடைய வளர்ச்சிக்காகவும் தனிநபருடைய விளம்பரத்திற்காகவும் இந்த முயற்சியை முன்னெடுக்கிறார்கள். இதற்கும் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் துளி அளவும் சம்பந்தம் இல்லை. எப்பொழுதுமே எங்களுடைய அகில இந்திய தலைமை தான் கூட்டணியை பத்தி முடிவு செய்யும். பல முறை சொல்லிட்டோம். இத ஒரு தனிநபரா இருந்துட்டு தலைவர் ராகுல் காந்தி பெயரை ஏதாவது கெடுக்கலாமா, காங்கிரஸ் பேரியக்கத்தின் பெயரை ஏதாவது சீர்குலைக்கலாமா என்ற முயற்சிக்கின்றவர்களுக்கு ஒருபோதும் இது கை கொடுக்காது. அது பகல் கனவாக முடியும். என்னை பொறுத்தவரை காங்கிரஸ் பேரியக்கம் தெளிவாக இருக்கிறது. இந்தியா கூட்டணியோட கூட்டணி பலமாக இருக்கிறது, எஃகு கோட்டை போல் இருக்கிறது. இதை யாரும் பிரிக்க முடியாது. அப்படின்னா என்ன கனவு? பாஜகவை தமிழ்நாட்டில் காலூன்ற அனுமதிக்கும் சில சக்திகள் மறைமுகமாக வேலை செய்கின்றன. அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அது எங்க கட்சியில இருந்தாலும் சரி, வேற கட்சியில இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் பாஜகவை கால் பதிக்க நேரடியாகவோ மறைமுகமாகவே முயற்சி செய்பவர்கள் அல்லது உளவு வேலை பார்ப்பவர்கள், இது யாராக இருந்தாலும் நாங்கள் அனுமதிக்க முடியாது. இதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய திட்டமான அறிவிப்பு.